உங்களுடைய உயர்வுக்கும் உங்களுடைய தாழ்வுக்கும் நீங்கள் தான் பொறுப்பு, வேறு யாருமே பொறுப்பு கிடையாது. உங்களுடைய உயர்வையும் உங்களுடைய தாழ்வையும் தீர்மானிப்பது உங்களுடைய மனத்தினுடைய எண்ணங்கள். இந்த உலகத்தில் வெற்றி அடைந்தவர்கள் எல்லாம் தங்களுடைய எண்ணத்தை சரிப்படுத்தியவர்கள், தங்களுடைய மனத்தை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்து கொண்டவர்கள். இந்த சிந்தனை மனமே எல்லாவற்றுக்கும் அடிப்படை என்பது இன்று நேற்று உருவான ஒரு சிந்தனை அல்ல. இந்த சிந்தனை பண்டை காலத்தில் இருந்து வருகின்ற ஒரு சிந்தனை. குறிப்பாக பகவத்கீதையில் இதை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. பகவத்கீதையிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்ற சொன்னால் இது எந்த காலத்தில் உருவாக்கப்பட்ட விஷயம் என்பதையும், அந்த காலம் தொடங்கி இந்த காலம் வரைக்கும் ஒரு மனிதனுடைய உயர்வுக்கும் தாழ்வுக்கும் பின்னால் அவனுடைய மனம்தான் இருக்குது என்பதையும் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது என்ன? நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது, வாழ்வில் வெற்றி அடைய வேணும் என்று சொன்னால் வெளிக்காரியங்களை நம்ம தேடி கண்டுபிடித்து உழைச்சு அடைய வேண்டும் என்று. ஆனால் உண்மையில் வெளிக்காரியங்களை தேடி கண்டுபிடித்து முன்னேறுவதற்கு முதல்ல மனத்தை சரிப்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான் பரம்பொருள் இரகசியம். இப்போ நீங்கள் உங்களுடைய மனசை சரிப்படுத்தாமல், உங்களுடைய மனசை உயர்வான நிலைக்கு கொண்டு போகாமல் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அது வெற்றி கிடைக்கும் என்று நினைக்கின்றீர்களா?
நம்ம பிறந்த உடனேயே நமக்கு சொல்லப்படுகின்ற விஷயம், படித்தால்தான் வேலை கிடைக்கும், வேலை கிடைத்தால்தான் பணம் கிடைக்கும், பணம் கிடைத்தால்தான் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள முடியும், அப்படி எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டால்தான் ஒரு நிம்மதியான வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். இதெல்லாம் சேர்ந்தால்தான் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை அனுபவிக்க முடியும் என்று சொல்லி நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. அது உண்மையை சொல்லியிருந்தாலும் கூட எல்லாவற்றுக்கும் அடிப்படையாக இருக்கின்ற மனதை பற்றி, நம் மனசை எப்படி வைத்துக்கொள்ள வேண்டும் என்பதை பற்றி நமக்கு சொல்லித்தரவில்லை. அதனால தான் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற வேணும் என்று சொன்னால் கஷ்டப்பட்டு உழைப்பதற்கு முன்பாக, வேறு முன்னேற்றங்களை செய்வதற்கு முன்பாக உங்களுடைய மனதை சரிப்படுத்தி கொள்ளுங்கள். பகவத்கீதையில் என்ன சொல்லப்படுது என்றால், உங்கள் மனதின் சக்தியால் உங்களை உயர்த்தி கொள்ளுங்கள், உங்களை நீங்களே தாழ்த்தி கொள்ளாதீர்கள். ஏனென்றால் மனம் சுயத்தின் நண்பனாகவும் மற்றும் எதிரியாகவும் இருக்கலாம். இந்த மனம் எப்படி செயல்படுறது பார்த்தீங்கன்னா, உங்கள் மனம் ரெண்டையும் செய்யும். உங்கள் மனம் உங்களுக்கு நண்பனாக இருந்து உங்கள் சார்பாக இருந்து உங்களை உயர்த்திவிடும். உங்கள் மனம் எதிரியாகவும் இருந்து நீங்கள் எடுக்கின்ற எல்லா முயற்சிகளிலும் தோல்வியையும் கொண்டு வர செய்யும். இந்த ரெண்டு பக்கமும் இயங்குகின்ற மனம் உங்கள் மனம் என்பதை அன்றைக்கே அவர்கள் சொல்லி வைத்திருக்கின்றார்கள். உங்கள் மனத்தை நீங்கள் நண்பனாக்கி கொள்ள வேண்டும், அல்லது உங்கள் மனத்தை நீங்கள் எதிரியாக மாற்றிக்கொண்டால் அதனுடைய விளைவுகளை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். உங்கள் மனத்தை ஒரு உயர்ந்த நிலையில் கொண்டு போய் வைத்து உயர்வான சிந்தனைகளோடு சேர்த்து அதை உங்களுடைய நண்பனாக மாற்றி கொண்டீங்கள் என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்தாலும் வெற்றியை கொடுக்கும். உங்கள் மனம் ஒரு தாழ்வான நிலையில் இருந்தால் அது உங்களுடைய எதிரி மாதிரி நீங்கள் உங்கள் மனதை கவனித்தால் நீங்கள் என்ன முயற்சி செய்தாலும் அது உங்களுடைய வாழ்வில் தோல்வியை கொண்டு வரும். அதனால தான் கஷ்டப்படுவதால் முன்னேற முடியாது.
அதற்கு பதிலாக மனதை நெறிப்படுத்தி உயர்த்தி கொள்வதால் முன்னேற முடியும். இது ஒரு பரம ரகசியம். இதை தெரிந்தவர்களான் இந்த உலகத்தில் முன்னேறி இருக்கின்றார்கள். அதனால் நண்பர்களே, நீங்களும் மனசை உயர்த்தி கொள்ளுங்கள், மனதை உங்கள் நண்பனாக மாற்றிக்கொள்ளுங்கள். ரெண்டாவது, எங்களுடைய வாழ்வினுடைய தோல்விக்கும் வெற்றிக்கும் இன்னொருவர் ஒரு பொழுதுமே காரணமாக இருக்க முடியாது. வழிகாட்டலாம், இப்படித்தான் செய்ய வேண்டும், இப்படித்தான் வாழ வேண்டும் என்று பலர் உங்களுக்கு தங்களுடைய கடந்த கால அனுபவத்தின் ஊடாக வழிகாட்டலாம். அதை பின்பற்றுகின்ற பொழுது அதனுடைய நன்மை தீமைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதனால தான் யார் உங்களுக்கு என்ன சொன்னாலும் முடிவு அது உங்கள் கையில் இருக்கின்றது. நீங்கள் என்ன முடிவெடுக்கின்றீர்களோ அதன் பிரகாரம்தான் உங்கள் வாழ்க்கை இனிப்பானதா கசப்பானதா என்பதை தீர்மானிக்கும். உங்களுக்கு ஞானம் பெற்ற குரு இருக்கலாம், உங்களிடம் அளவுக்கு அதிகமான பணம் இருக்கலாம், உங்களுக்கு நண்பர்கள் இருக்கலாம், உங்களை சுற்றி மனித கூட்டங்கள் இருக்கலாம். இருந்தாலும் முழுமையான நிறைவை கொடுப்பது என்பது அது உங்களுடைய மனத்தினுடைய தீர்மானத்தை பொறுத்து தான் இருக்கிறது. நீங்கள் என்ன தீர்மானம் எடுக்கின்றீர்களோ அதுவே உங்களுடைய வாழ்வாக இருக்கும். ஒரு மரத்தில் ரெண்டு பறவைகள் அமைந்திருக்கு அமர்ந்திருக்கின்றது. அந்த ரெண்டு பறவைகளில் ஒரு பறவை உங்களுடைய குரு, வழிகாட்டி, இன்னொரு பறவை நீங்கள். அப்போ இந்த குரு என்ற பறவை தன்னுடைய முயற்சியால் அவர் இறங்கி வரலாம் மரத்தை விட்டு. ஆனால் சீடன் என்ற பறவை தன்னுடைய சொந்த செயலால் கர்மாவால் தான் இறங்கி வர முடியும்.
ஏன் இது சொல்லப்படுதுன்னு சொன்னால், யார் உங்களுக்கு வழிகாட்டியாக இருந்தாலும் உங்களுடைய முடிவும் உங்களுடைய முயற்சியும் தான் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு காரணமாக அமையும். அதனால தான் இந்த இரகசியம். என்ன இரகசியம்? உங்கள் மனதின் சக்தியால் உங்களை நீங்கள் உயர்த்தி கொள்ளுங்கள். உங்களை நீங்களே தாழ்த்தி கொள்ளாதீர்கள். ஏனென்றால் உங்கள் மனம் சுயத்தின் நண்பனாகவும் மற்றும் எதிரியாகவும் இருக்கலாம். நம் மனத்தை நண்பனாக பயன்படுத்த அதன் இயல்பை புரிந்து கொள்வது அவசியம். இப்போ உங்கள் மனம் நான்கு நிலைகளில் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஒன்று மனம். இது எண்ணங்கள், உணர்வுகள், உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய வெறுப்புக்கள், இவைகளை உருவாக்குகின்ற ஒரு இடமாக உங்கள் மனம் செயல்படுகின்றது. ரெண்டு புத்தி. அந்த புத்தி அதன் செயல்பாடு பகுப்பாய்வு செய்து முடிவெடுப்பதாகும். இதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். புத்தி தான் கடைசியில் முடிவெடுக்கின்றது. புத்தி தான் உங்களுடைய தீர்மானத்தை செயல்படுத்துகின்றது. எது நல்லது எது கெட்டது என்பதை உங்கள் புத்தி தான் தீர்மானிக்கின்றது. அடுத்து ஆழ்மனம். இது பதிவுகள் மற்றும் நினைவுகளுடைய ஒரு களஞ்சியமாக இருக்கின்றது. கடந்த காலங்களில் நடந்த சம்பவங்கள் அவற்றை சேர்த்து வைத்திருக்கின்ற ஒரு களஞ்சிய இடமாக உங்களுடைய ஆழ்மனம் இருக்கின்றது. அடுத்து அகங்காரம். இது உங்கள் உடலினுடைய பண்புகளோடு அடையாள உணர்வை ஏற்படுத்தி உங்களுக்குள்ளே ஒரு பெருமையை உருவாக்கும். அகங்காரம் எப்பொழுதும் என்ன சொல்லும் உங்களை பற்றி? நீங்கள் நல்லவன் அல்லது நல்லவள் என்பதை அது சொல்லிக்கொண்டே இருக்கும். இந்த நான்கும் சேர்ந்ததுதான் மனம். மனம், புத்தி, ஆழ்மனம், அகங்காரம், இந்த நாலும் சேர்ந்தது தான் ஒரு மனம்.
இந்த நான்கும் உங்களுக்குள்ள தனித்தனியாக இயங்கினாலும் இந்த நாலினுடைய ஒரு முழுமையான வடிவமைப்பு தான் உங்களுடைய மனம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் உங்களுடைய மனம் என்று சொன்னால் இந்த நாளும் இயங்கிக் கொண்டே இருக்கும். இதில் பகவத்கீதையில் ஸ்ரீகிருஷ்ணர் மனத்தையும் புத்தியையும் இரண்டு வெவ்வேறு விஷயங்கள் என்று திரும்ப திரும்ப பேசி இரண்டையும் இறைவனிடம் சரணடைய செய்ய வேண்டியனுடைய அவசியத்தை வலியுறுத்துகின்றார். எனவேதான் உங்களுடைய சுயத்தை உயர்த்துவதற்கு உங்களுடைய மனத்தை நீங்கள் கவனமாக பயன்படுத்த வேண்டும் என்று ஸ்ரீ கிருஷ்ணர் கூறியிருக்கின்றார். அதாவது உங்களுடைய தாழ்ந்த மனத்தை உயர்த்துவதற்கு உங்களுடைய தாழ்ந்த மனத்தை உயர்ந்த மனத்தை போல பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லுகின்றார். வேறு வார்த்தைகளில் சொன்னால் உங்களுடைய மனத்தை கட்டுப்படுத்த உங்களுடைய புத்தியை பயன்படுத்த வேண்டும் என்றும், இதை செய்வதற்கான காரியங்களை நீங்கள் கவனத்தோடு செயல்படுத்த வேண்டும் என்றும் சொல்லுகின்றார். அதனால தான் நான் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு சொல்லுகின்றேன், உங்கள் மனத்தினுடைய சக்தியால் நீங்கள் உங்களை உயர்த்தி கொள்ளுங்கள். உங்களை நீங்களே ஒரு பொழுதும் தாழ்த்தி கொள்ளார்கள். ஏனென்றால் மனம் சுயத்தின் நண்பனாகவும் மற்றும் எதிரியாகவும் இருக்கலாம். ஆகவேதான் உங்கள் அதி உயர்வான வெற்றிக்கு உங்கள் மனம்தான் காரணம். உங்கள் மனத்தை நீங்கள் நண்பனாக்கி கொண்டீங்கன்னு சொன்னால், அதை உயர்வான இடத்துல நீங்கள் வைத்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் உங்கள் வெற்றியை நிர்ணயித்து கொள்ளலாம், நிச்சயித்து கொள்ளலாம். அதனால தான் இந்த பண்டைக்கால இரகசியத்தை புரிந்து கொள்ளுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் எண்ணங்களை, உங்களுடைய நோக்கங்களை உங்கள் மனத்தில் வைத்து கொள்ளுங்கள். மனத்தை உயர்த்தி கொள்ளுங்கள். நல்லதே சிந்தியுங்கள், உயர்வானதே சிந்தியுங்கள். அப்பொழுது வெற்றி என்பதை யாராலுமே தடுக்க முடியாது. நன்றி.